Thaiveedu September மாத இதழ் 2025. தேசிய அறக்கட்டளை வலுவாக்கப்பட வேண்டிய அவசியமும் இன்றைய தேவைப்பாடுகளும். எழுத்துருவாக்கம் சி. நற்குணலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. குறிப்பிட்ட நல்ல செயல்களுக்காக சிலர் கூடி உருவாக்கி நடத்தும் அமைப்பினை அறக்கட்டளை என்றும் நற்பணி என்றும் சமுதாய தொண்டு என்றும் பொதுவாக கூறலாம். தர்ம நோக்கிலே செயற்படும் ட்ரஸ்டுகளுக்கு மட்டுமே அறக்கட்டளை என்று பெயர். ஆனால் தற்போது ட்ரஸ்ட் என்பது அறக்கட்டளை என்றே பொதுவாக அழைக்கப்படுகின்றது. இவ்வமைப்புகள் பொதுமக்களின் நலன்களுக்கு எதிராகவும் நெறியற்றதாகவும் கூட இருக்கக்கூடாது. அறக்கட்டளையில் பொதுமக்கள்தான் பிரதான பயனாளிகள் ஆவர். தங்கள் முடிவுகளை தாங்களே எடுக்க முடியாமல் தங்களின் தேவை என்ன, உரிமைகள் என்ன என்பது போன்ற எவ்வித எண்ணங்களும் அற்று சமூகத்தின் மனச்சாட்சியை மட்டுமே நம்பி வாழும் சிறப்பு குழந்தைகளுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அரசின் முக்கிய கடமைகளில் ஒன்று. இந்த குழந்தைகளின் எதிர்காலத்தில் அரசுக்கிருக்கும் தார்மீக பொறுப்பை விட்டு கொடுக்க கூடாது. அக்கறையினம் ஏற்படுமாயின் அந்த மக்களின் நிலை என்ன? அந்த மக்களை தவிக்க விடலாமா, தவிர்த்து விடலாமா? இதற்கு விடை கண்டவர்தான் அன்னை தெரேசா. அறக்கட்டளைக்கும் அன்னை தெரேசாவிற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஐரோப்பிய நாடான அல்பேனியாவில் 26 ஆகஸ்ட் 1910 பிறந்த அன்னை தெரேசா இந்திய குடியுரிமை பெற்ற ரோமன் கத்தோலிக்க அருட்சகோதரி ஆவார். இவரது இயற்பெயர் ஆக்னஸ் கோன்யா போஜாஜியு ஆகும். மக்கள் தொண்டிலே ஈடுபட்டு வயது மூப்பின் காரணமாக செப்டம்பர் 5, 1997 இறப்பை தழுவியவர். 1950ஆம் ஆண்டு இந்தியாவின் கல்கத்தாவில் பிறர் அன்பின் பணியாளர் என்ற கத்தோலிக்க துறவற சபையினை நிறுவினார். 45 வருடங்களுக்கு மேலாக ஏழை எளியோர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டோர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் இறக்கும் தருவாயில் இருப்போருக்கும் தொண்டாற்றியவர். முதலில் இந்தியா முழுவதும் பின்னர் வெளிநாடுகளும் பிறர் அன்பின் பணியாளர் சபையினை நிறுவினார். 1970ஆம் ஆண்டுகளுக்குள் இவர் சிறந்த சமூக சேவகர் எனவும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் பரிந்து பேசுபவர் என்றும் உலகம் முழுவதும் புகழப்பட்டார். இவர் 1979 அமைதிக்கான நோபல் பரிசையும் 1980 இந்தியாவின் சிறந்த குடிமக்கள் விருதான பாரத ரத்னா விருதையும் பெற்றவர். அன்னை தெரேசாவின் பிறர் அன்பின் பணியாளர் சபை அவரது இறப்பின் போது 123 நாடுகளில் 610 தொண்டு நிறுவனங்களை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டிருந்தது. இதிலே எய்ட்ஸ், தொழுநோய், காசநோய் போன்றவற்றாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கான நல்வாழ்வு மையங்கள், இலவச உணவு வழங்கும் இடங்கள், குழந்தைகள் மற்றும் குடும்பத்துக்கான ஆலோசனை திட்டங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள், பாடசாலைகள் ஆகியன அடங்கும்.
மேலும் சிறை கைதிகளுக்கும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கும் போதிய உதவிகளை ஆலோசனை மையங்கள் வழியாக செய்து வந்தார். புனித அன்னை தெரேசா கைவிடப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தவர். நம்மை சூழ்ந்திருக்கும் இருளை போக்கும் இறை, இரக்கத்தின் வழித்தடம் அன்னை தெரேசா என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைத்தமை அவரது சிறப்பான சேவைகளை வெளிக்காட்டுகின்றது. அன்னை தெரேசாவிற்கு 2016 புனிதர் பட்டம் அறிவிக்கப்பட்டது. இப்பட்டம் அவரை மேலும் மேலும் உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றது. அன்னை தெரேசாவின் பொன்மொழிகள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பின்பற்றப்பட்டன. இவை மக்களை நல்வழிப்படுத்தின எனலாம். கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு கூட அன்னையாக முடியும். அன்புதான் உன் பலவீனம் என்றால் உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான். தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பு கொடுப்பதற்கு யோசனை கூட செய்யாதே. எதுவும் நிரந்தரமில்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள். கண்ணுக்கு தெரிந்த மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். இரக்கத்தான் பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போம். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய், இரு கைகள் உன்னை கடவுளாக வணங்கும். இவை மக்களை அறத்தின் வழியாக வாழ வழிகாட்டக்கூடியவை. அன்னை தெரேசாவின் பலவிதமான சேவைகள்தான் தேசிய அறக்கட்டளை தினம் நேஷனல் ட்ரஸ்ட் உருவாக வழிகோலியது எனலாம். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி தேசிய அறக்கட்டளை தினம் அனுசரிக்கப்படுகின்றது. இத்தினமானது 2012ஆம் ஆண்டிலே ஐநா பொதுச்சபையினால் அறிவிக்கப்பட்டது. உலகம் முழுவதும் அறக்கட்டளை தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கான ஒரு பொது தளத்தை ஏற்படுத்துதல் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவை இத்தினத்தின் நோக்கங்களாகும். கல்கத்தாவில் மறைந்த அன்னை தெரேசாவின் நினைவாக செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது முதன் முதலாக 2013 கொண்டாடப்பட்டது. தேசிய அறக்கட்டளையானது அதன் சேவை கருதி மேலும் வலுவாக்கப்பட வேண்டும். அறக்கட்டளை பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றது. உடல் நலத்திற்கான காப்பீட்டு திட்டங்கள் சிறப்பு குழந்தைகளுக்கு எட்டாக்கனியாகவே இருந்த நிலையில் நிர்மயா காப்பீட்டு திட்டத்தை தேசிய அறக்கட்டளை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சிறப்பு குழந்தைகளின் மருத்துவ செலவு, உடற்பயிற்சி சிகிச்சை கட்டணங்கள் போன்றவற்றை உதவித்தொகையாக பெற முடியும். பெரும்பாலான சிறப்பு குழந்தைகளுக்கு இயல்பிலேயே பல்வேறு நரம்பு சிக்கல்களும் இருப்பதால் இவர்களின் மருத்துவ செலவு என்பது கடும் நெருக்கடியை தரக்கூடிய ஒன்று என்பதை மனதில் வைத்து பார்த்தால் இந்த காப்பீட்டின் முக்கியத்துவம் புரியும். சிறப்பு குழந்தைகளுக்கு தேவையான தொழிற்பயிற்சிகளை வழங்கல், அவர்களின் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்த உதவுதல் போன்றவற்றிலும் தேசிய அறக்கட்டளையின் வழிகாட்டுதல்களும் நிதி உதவிகளும் முக்கியமானவையாக உள்ளன. மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக ஏற்படுத்தப்பட்ட தேசிய அறக்கட்டளை செய்திருக்கும் காரியங்கள் அளப்பெரியவை. முதன்மையாக இந்த அறக்கட்டளையானது மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்கானது. இதில் ஓட்டிச நிலையாளர்கள், மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டோர் போன்றோர் இந்த குடைக்குள் வருவார்கள். இவர்கள் அனைவருக்கும் பொதுவான சில சிக்கல்கள் உண்டு. தகவல் தொடர்பின்மை, சிலராலே அறவே பேச முடியாது, பேசும் சிலரால் நினைப்பதையெல்லாம் அடுத்தவருக்கு சரியாக புரிய வைக்கும் அளவுக்கு தெளிவாக பேச முடியாது, சமூகத்திலே கலந்து பழகும் தன்மை குறைவு, நடத்தை சிக்கல்கள், நரம்பியல் சிக்கல்கள் என பட்டியல் நீண்டு செல்லும். ஒரு சராசரியான நரம்பியல் சிக்கல்கள் எதுவும் இல்லாத குழந்தை 18 வயது நிறைவடைந்ததுமே வளர்ச்சியடைந்த நபராக அறியப்படுகின்றார். தனக்கான முடிவுகளை தாமே எடுக்கும் சட்டபூர்வமான உரிமை அவருக்கு வந்துவிடுகின்றது. வலுவளருக்கோ ஆயுள் முழுமைக்கும் பெற்றோர் அல்லது வேறு யாரேனும் ஒருவர் காப்பாளராக இருக்க வேண்டிய தேவை உள்ளது. இதை சட்டபூர்வமாக பதிவு செய்தாக வேண்டும். இப்படி சட்டபூர்வ காப்பாளரை நியமிப்பதில் தேசிய அறக்கட்டளையின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறப்பு குழந்தைகளுக்கு பல்வேறு உதவிகளை தேசிய அறக்கட்டளை வழங்குகின்றது. ஆதரவற்றோருக்கான விடப்பட்ட சிறப்பு குழந்தைகளுக்கான இல்லங்களையும் தேசிய அறக்கட்டளை அமைத்து வருகின்றது. அன்னை தெரீசாவின் நினைவு நாளை சமுதாய தொண்டுகள் மூலம் நினைவுகூர வேண்டும். பொருத்தமான தொண்டுகளை, சேவைகளை அறக்கட்டளையின் மூலம் வழங்கி வர தேசிய அறக்கட்டளை அமைப்பு வலுவாக்கப்பட வேண்டும். வலுவான அமைப்பே வலுவான தொண்டுகளையும் சேவைகளையும் வழங்க முடியும். நன்றி.